thiruparankundram மலையில் தீபம் ஏற்றாமல் இந்த அரசாங்கம் ஏமாத்திருச்சு, இந்த தீபத்தூணை தீபத்தை நான் பார்க்க முடியலன்னு சொல்லி மனவேதனை அடைஞ்சு, அந்த மனவேதனை இல்லாதனால இன்றைக்கி வந்து என்னோடய உடலையே திரியா இது பண்ணி நானே தீபமாக மாறிக்கிறேன். இதை பார்த்தாவது தமிழக அரசாங்கம் தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ வெளியிட்டு ஒரு புத்திமதியும் சொல்லி இந்துக்கள்லாம் ஒன்றுபடணும், இந்துக்கள்லாம் அனாதையாயிட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ வெளியிட்டார். வெளியிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு இதே ஈவே ராமசாமி கடவுள் இல்லைன்னு யார் சொல்கிறாலோ அந்த இடத்தில் தீபத்தூணில் போய் நான் தான் தீ அங்கே தான் நான் தற்கொலை பண்ணலாம், ஆனால் மலையினுடைய புனிதம் கெட்டு போயிடும், முருகப்பெருமானுடைய புனிதம் கெட்டு போயிடும்னு சொல்லி யார் கடவுள் இல்லைன்னு சொல்லி சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு முன்னாடி கடவுள் இருக்கின்றான் என்று ஒற்றை காரணத்துக்காண்டி அவருடைய ஈவே ராமசாமி சிலைக்கு முன்னாடியே தீக்குளித்து அந்த பக்கத்தில் உள்ள போலீஸ் பூத்தில் போய் மரணம் அடைஞ்சிருக்காரு, தற்கொலை பண்ணிட்டாரு.
இவ்வளோ பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு. நேற்று துணை முதல்வர் மதுரையில் தான் இருந்திருக்காரு. பட் வந்து இதுக்கு வாடகை வருத்தம்
அவங்க வர மாட்டாங்க, சிறுபான்மையருங்க. சிறுபான்மையர் செத்தா வருவாங்க, இந்த ஓட்டு வங்கிக்காண்டி வருவாங்க. பெரும்பான்மை இந்துக்களுக்கு அனாதைகள் நாங்கள். எங்களுக்கு எம்எல்ஏவோ அமைச்சர்களோ இந்த ஆட்சியாளர்களோ யாருமே வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்க, வருத்தம் தெரிவிக்க மாட்டாங்க, வந்து ஆறுதல் கூட சொல்ல மாட்டாங்க, நிதி கொடுக்க மாட்டாங்க. இதே ஒரு சிறுபான்மையன் செத்துருந்தானா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா tamilnaduடைய அத்தனை அமைச்சருமே இங்கே வந்து கிடந்திருப்பாங்க. செத்தவன் இந்து தானே. இன்னைக்கு tamilnaduல அதான் நிலைமை. இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு தாலிபான் நாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கோம். இந்துக்களுக்கு இங்கே சுதந்திரம் கிடையாது, வழிபாட்டு உரிமைகள் பறிக்கப்படுகிறது, தீபத்தூணில் தீபம் ஏற்ற முடியல. இந்த அரசாங்கம் எவ்வளோக்கு எவ்வளோ இந்து விரோதமாக செயல்படுதோ அந்த வரைக்கும் இந்த அரசாங்கம் செயல்படுது. இன்னைக்கு ஒரு அமைச்சர் வரலங்க, சு வெங்கடேசன் எம்பி அவர் ஆரம்பித்த பிரச்சனைங்க. ஒரு பத்து நிமிஷங்க, ஒரு பத்து நிமிஷம் தீபத்தூணில் ஒரு தீபம் ஏற்றின எவ்வளோ? அந்த தீபத்தூணில் தீபத்தூண் பத்து நிமிஷம் ஒரு ஐநூறுரூவா செலவு, ஒரு பத்து நிமிஷத்தில் ஏற்றி முடிச்சிருக்கலாம். இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காரு, ஒரு உயிர் போயிருக்காரு. இன்னைக்கு ஒரு உயிர் போயிடுச்சு, இவ்வளோ உயிர் போய் ஒரு உயிர் போயிடுச்சு. அவர் குடும்பத்தோட நிலைமை என்னாச்சு? அவர் ரெண்டு குழந்தைகள் இருக்குது, ஒரு வயசு பிள்ளைக்கு ஆறு வயசு, ஒருத்தருக்கு மூணு வயசு. பாவம் முருகப்பத்து ஆசையாக எதிர்பார்த்தேன், இன்னைக்கு செத்து போயிட்டேன், இன்னைக்கு குடும்பத்தை யார் பார்க்குறது? ஆனால் இன்னைக்கு ஒரு ஒரு திருமாலன் இதுக்கு வரல. இதே ஒரு சிறுபான்மையில் எவனா செத்து போயிட்டான்னு வச்சுங்க, ஒரு கள்ளக்காதல் எவனா செத்து போயிட்டான்னு வச்சுங்க, ஏதோ ஒரு நீட் தேர்வு படிக்க தெரியாம எழுதி செத்து போயிட்டான்னு வச்சுங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டான்னு வச்சுங்க, அதுக்கு வருவாங்க எல்லா பேருமே இங்கே இவ்வளோ அரசியல்வாதிகள் பூரா பேருமே. ஆனால் இந்துக்கள் முருகப்பத்தர் ஒரு முருக தீபத்துள்ள தீபம் ஏற்ற முடியலையேன்னு அந்த வருத்தத்தில் வேதனையில் மன உடைஞ்சு அது இல்லாமல் நல்ல வேளை வீடு ஆடியோ ஒன்று வெளியிட்டார். இல்லைன்னா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அவர் என்ன சொல்லியிருக்காதுமா, உடல்நிலை சரியில்லாமல் மனநிலை சரியில்லாமல் குடும்ப பிரச்சனை காரணமாக கடன் பிரச்சனை காரணமாக இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி திசை மாற்றிருப்பாங்க. நல்ல வேளை அவர் ஒரு ஆடியோ போட்டனால அவருடைய உயிர் இன்னைக்கு வந்து தியாகமாக போயிடுச்சு. இன்னுமே அரசாங்கம் வேடிக்கை பார்க்குற ஒரு தீபத்தூளில் தீபத்தினால என்ன கெட்டு போச்சு உங்களுக்கு? நேற்று வந்து இதே ஒரு உதயநிதி வந்தார், அமைச்சர், துணை முதலமைச்சர், இங்கே கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கார். வெக்கமா இல்லை?
இதான் மதசார்பற்ற அரசா? இதுதான் திராவிட மாடல் அரசா? இதான் இந்துக்கள் தொண்ணூறு சதவீதம் திமுக இருக்க சொல்கிற அரசா? நாங்கள் இந்துக்கள் விரோதி இல்லைன்னு சொல்கிற அரசா? நேற்று க வந்து இதே கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு வந்து வாழ்த்து சொல்லி அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டவர் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு ஒரு ஆறுதல் சொல்ல குடும்பத்தாருக்கு போயிருக்கலாமே, ஒரு ஆறுதல் சொல்லலாம்ல. ஏன் குல்லா போடலை, சிலுவை போடலை, நெத்தியில் விபூதி பூசி இருக்கிற பூர்ணச்சந்திரனால வரலையா? என்னங்கடா மனுஷன் நாடு நடக்குதுங்க? நாடை சுடுகாடை, tamilnadu Taliban நாடு மாதிரி ஆகிக்கிட்டு நீங்கள் பயங்கரவாதியின் கூடாரம் ஆகிட்டு இருக்கு. பயங்கரவாதிக்கு ஆதரவாக தான் இருக்குது. தீபத்தூணில் தீபம் ஏற்றுறதுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, யாரும் மேல்முறையீடு பண்ணலை, சம்மந்தப்பட்டவர்கள் மேல்முறையீடு பண்ணல. இந்த அரசாங்கம் தான் மேல்முறை மேல்முறை பண்ணி இவ்வளோ பிரச்சனையை சர்ச்சையை உண்டாக்கி கலவர பூமியை மாற்றுறது யார்? இன்னைக்கு ஒரு உயிர் பயிற்சி, இதுக்கு யார் பதில் சொல்கிறது? இதுக்கு ஸ்டாலின் தான் பொறுப்பே இருக்கணும், இதுக்கு துணை முதலமைச்சர் தான் பொறுப்பு இருக்கணும். இங்கே உள்ள மதுரை மாவட்டத்திலுடைய எம்பி இருக்கார் பாருங்க, சு வெங்கடேசன், அவரு பொறுப்பே இருக்கணும். அவர்னால வந்து பிரச்சனைங்க, அவர் தான் அந்த பிரச்சனையை பற்ற வச்சு தீ வச்சது. கலவர பூமி ஆகும், தீப பூமி கலவர பூமி ஆகும் சொன்னாங்க. அது சொன்ன மாதிரி இன்னைக்கு தீபம் ஏற்ற முடியாமல் இன்னைக்கு பாராளுமன்றத்தை முடக்கிறது எவ்வளோ பெரிய அநியாயம், எவ்வளோ பெரிய அராஜகம். இந்துக்கள் ஓட்டு மட்டும் இந்த திராவிட மாடல் அரசுக்கு இனிக்குது. ஆனால் வந்து இந்துக்களுக்காண்டி ஒரு உரிமையை, வழிபாட்டு உரிமையை கேட்டால் அதுக்கு மட்டும் இந்த கசக்குது இந்த அரசாங்கம். இதான் மதசார்பற்ற அரசாங்கம். இன்னும் எத்தனை உயிரை பழிவாங்க போகுது இந்த திராவிட மாடல் அரசு. இந்த தீபத்தூணில் அவருடைய லட்சியம், அவருடைய உணர்வு, அவருடைய தியாகம், பூர்ணச்சந்திர தியாகம், தீபத்தூணில் தீபத்தூணில் அவருடைய அந்த நினைவு, அதை நான் கண்டிப்பான முறையில் சட்ட ரீதியாக போராடி அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவோம். அந்த இதை ப பூர்ணச்சந்திரனுக்கு ஒரு திரு இதே thiruparankundramத்தில் வீதியிலே அவருக்கு வந்து அவருடைய நினைவாக ஒரு மணிமண்டபம் கட்டுவோம். அவருக்கு வந்து ஏன்னா வந்து அவர் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு தெய்வமாக நாங்கள் பார்க்குறோம்.